வீட்டுக்குள்ள அந்த கடை தெருவில் உள்ளே இருக்கிற மாதிரி தெரியும். அங்கே வரும்போதே எனக்கு சர்க்கு ஆயிரும். அப்படி வரும்போது எப்படி வரும்போது லவ்னு அப்படியே வரும்.
ஆனால் வளர்க்குற நாய் உரிமம் கொடுக்காம நாய்களை விட்டுட்டிங்கன்னா அந்த வழக்கு ஊராட்சி மேலே தான் போடணும். வேற நாய் கடிச்சிருச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்துருங்க. உங்கள் ஊராட்சி ஒன்றியம் எனக்கு என்ன பதில் கொடுத்துருக்கு அப்படிங்கிற அந்த பதிலை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். முதல்ல அது எந்தெந்த வீட்டில் நாய் வளர்க்குறாங்க அதுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம் ஊராட்சி. இது வரைக்கும் 152 ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. ஜிஓ 202 கிராம ஊராட்சியில் பாஸ் பண்ண சொல்லி நம்ம எல்லாரும் வலியுறுத்துறோம்.
உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துட்டு சமூக ஆர்வலர் காமன் மேன் யூடியூபர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். என்ன ஒரு விடயம்னா, இப்போ சமீப காலமாக எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நாய்கள் தொந்தரவு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நாயாக இருக்கும், குழந்தையோட ஏதோ விளையாண்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நாயால் அந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு. ஸோ அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் அந்த குழந்தை வந்துட்டு சில குழந்தைகள் இறக்கக்கூடிய அவலம் கூட ஏற்பட்டிருக்கு. இது வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்க்கு இப்படியாக இருக்கும்போது, இப்போ தெருவில் வந்துட்டு சில குழந்தைகள் விளையாண்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பல பேர் வந்து பதறிய விஷயங்கள் அந்த வீடியோ காட்சிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் வந்துட்டு அந்த குழந்தைய வந்துட்டு சுற்றி கடித்து இது பண்ணும்போது, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேமராக்கள் பதிவாகக்கூடியது. ஸோ யாரும் பார்த்து அந்த குழந்தையை காப்பாற்ற கூட முடியாத ஒரு சூழல்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்படியாக நாய்களுடைய தொந்தரவு. ஸோ நாய்களை வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறதல்ல, ஏன்னா நாய்கள் வளர்க்க வேண்டும், அது பாதுகாப்பானது அப்படிங்கிறது தெரியும். ஆனால் அந்த நாயினால் வந்து ஏற்படக்கூடிய இந்த விளைவுகள் இதில் வந்துட்டு நிர்வாக ரீதியாக எப்படியெல்லாம் வந்துட்டு இதற்கான அனுமதி பெற வேண்டி இருக்குதா, இதில் வேறு எதுவும் இதற்கான சாத்தியக்கூறு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பல ஒரு கேள்விகள், கவலைகள் இருக்குது. ஸோ இது தொடர்பாக அண்ணனிடம் நம்ம கேட்க இருக்கிறோம். ஏன்னா அண்ணன் வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இப்போ எதுக்குன்னா, இப்போ இந்த நான் சொன்ன தகவலை உள்ளிருத்தி ஒரு ஆர்டிஐ வந்து நீங்கள் பதிவு பண்ணியிருந்தீங்க, நான் பார்த்தேன்.
கண்டிப்பாக
ஸோ பார்த்தது மட்டும் இல்லை, அதற்கு வந்துட்டு பல ஊராட்சிகளிலிருந்து கட்டுக்கட்டாக வந்து உங்களுக்கு பதில் வந்தவண்ணம் இருக்குது. ஒரு நல்லது ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கீங்க.
கண்டிப்பாக.
ஸோ இந்த தகவலை பற்றி எப்படியெல்லாம் அந்த தகவல் வந்திருக்குது, இது எப்படியாக அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்க நகர்த்த இருக்கிறீங்க, இதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்களேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. இதில் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலையில் நம்ம நடக்கிறது கூட இங்கே விதிமுறை இருக்குது. நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை இங்கே சட்டம் தான் நம்மளை வந்து ஆளுகை செய்யுது. பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கு அரசாங்கத்திட்ட சான்று வாங்கணும். இறந்துட்டாலும் இவர் இறந்துட்டாருங்கிறதுக்கு அரசாங்கத்திட்ட சான்று வாங்கணும். எல்லாத்துக்கும் இங்கே ஒரு நடைமுறை இருக்குது. அது போல தான் இப்போ வந்து வீட்டுகளில் நாய் வளர்க்குறோம் அப்படின்னா அந்த நாய்களுக்கானி ஒரு உரிமம் பெறக்கூடிய நடைமுறையும் வந்து இங்கே இருக்குது. ஊரக உள்ளாட்சி பகுதிகளில் வளர்க்கக்கூடிய நாய்களாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறங்களில் வளர்க்கக்கூடிய நாய்களாக இருந்தாலும் சரி, உரிமம் பெற வேண்டியது என்பது கட்டாயம் அப்படின்னு சொல்லப்படுது. மேக்சிமம் நானும் பார்க்குறேன், ஒவ்வொரு நம்ம கிராமவாசிங்கிறதுனால உரிமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிராமப்புறங்களில் செயல்முறைப்படுத்தப்படுதாங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குது.
கண்டிப்பா.
சரி, ஓகே, அப்போ எல்லாத்துக்கும் சட்டம் இருக்கும்போது இந்த நாய் வளர்ப்பதற்குன்னு சட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு நம்ம தேடி பார்க்குறோம். அப்படி தேடி பார்க்கும்போது அதிக பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிராமப்புறங்களில் தான் இந்த திருநாய்க்களுடைய பாதிப்புகள் அதிகமாக
கண்டிப்பா, கண்டிப்பா. அது தெருநாய்களா வீட்டு நாய்களானே தெரியாத அளவிற்கு தான் இன்னைக்கு இருக்குது.
இருக்குது. கண்டிப்பாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் புதுக்கோட்டையிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு காரில் வரோம். காரில் வரும்போது ஒரு டோலை தாண்டி நம்ம வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாய்கள் வந்து காரு வந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது அப்படின்னா அந்த 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் அந்த 5 நாய் துரத்துது அந்த காரை. ஒரு வேளை நம்ம வந்து அந்த இடத்துல பைக்கில் போகிறவங்களோ இல்லை நடந்து போகிறவங்களோ இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த ஒரு 5-6 நாய் வந்து அந்த மனிதர்களை தாக்கியிருக்கும்.
தாக்கிறது.
இது மட்டும் இல்லை, இப்போ நம்ம நீங்கள் பிரதர் சொன்ன மாதிரி இப்போ சிசிடிவி கேமரா எவ்வளவோ வந்துருச்சு. நீங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு குழந்தை ரோட்டில் நடந்து போகும்போது ஒரு 10 நாய் சேர்ந்து கடிக்கிறது, வீட்டுக்குள்ளே கிடந்த குழந்தைய உள்ளே பூந்து கடித்து தூக்கிட்டு போயிடுறது, இந்த மாதிரி சம்பவம்லாம் தமிழ்நாடு நடக்குது. இப்போ திருமங்கலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேரை வந்து மறித்து மறித்து ஒரு 5-6 நாய் சேர்ந்து கடித்து அவங்க இப்போ ரொம்ப மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட போன வார செய்தி. இப்போ நாய் வளர்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருடர்கள்ட்டேருந்து பாதுகாப்பாக நாய் நம்மளை வந்து வச்சுக்கும், அதுக்காண்டி நாய் வளர்க்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து 100க்கு 100 சரி என்றாலும் கூட அதற்குன்னு ரூல் இருக்கே, அந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை நாய் வளர்க்கணும், நாயை கரெக்டாக செக் பண்ணணும், அதுக்கு இன்ஜெக்ஷன் போடணும், அதை சரியாக பராமரிக்கணும்.
ஃபாலோ பண்ணணும்.
ஏன்னா அது மனிதர்களை கடித்து விட்டால் அதற்கு ஏற்படுகிற பின் விளைவுகள் என்பது ரொம்ப மோசமாக இருக்குது இல்லையா? அப்போ அதுக்கென்று ரூல் இருக்குது அப்படின்னா அந்த ரூலை ஃபாலோ பண்ண சொல்லிட்டு தான் நம்ம என்ன பண்ணுறோம், தேடி பார்க்குறோம்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
தேடி பார்க்கும்போது நம்ம இந்த ஊராட்சி சட்ட புஸ்தகங்கள்லாம் அதிகமாக நம்ம படிக்கிற பழக்கம் இருக்கிறதுனால இதற்கென்று உரிமங்கள் சம்மந்தமாக இல்லை நாய்கள் வளர்ப்பு சம்மந்தமாக ஏதாவது சொல்லப்பட்டிருக்கான்னு கேட்கும்போது நம்ம கிராம ஊராட்சிகளில் ஒரு விதி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. 1999ஆம் வருடம் அரசாணை 202 வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அரசாணையில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. என்னென்னா நம்ம
இந்தா, இந்தா.
ஃபஸ்ட்டு வந்து நாய் வளர்க்குறான் அப்படின்னு சொன்னால் ஒரு கிராம ஊராட்சிக்குள்ள ஒரு பொது அறிவிப்பு விடணும். என்ன அறிவிப்பு விடணும் அப்படின்னா, நாய்களுக்கு உரிமை வாங்கிக்கிறங்க அப்படின்னு ஊராட்சி லெவலில் ஃபஸ்ட்டு ஒரு இன்டிமேஷன் வந்து கொடுக்கணும்னு சொல்கிறேன்.
கொடுக்கணும்.
ரெண்டாவது, இன்டிமேஷன் கொடுத்ததுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து நாய் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி முன் வர்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் உரிமை வழங்கணும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த உரிமத்தை 6 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். நாய் வளர்ப்பது என்பது புதுப்பிச்சுட்டே இருக்கணும்.
புதுப்பிச்சுக்கணும்.
நாலாவது பார்த்தீங்கன்னா, உரிமம் பெறப்படாத நாய்கள் யாரும் வளர்த்தா அந்த நாயை ஊராட்சி
கண்டிப்பா.
கைப்பற்றணும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா, அப்படி கைப்பற்றப்பட்ட நாயை கிராம ஊராட்சி அதை ஏலத்துக்கு விடலாம், இல்லை அதை விற்கலாம். அதற்கான தொகையை வரப்பெற்று அந்த உரிமம் பெறாதவங்க வந்து உரிமத்தை பெற்றால் திரும்ப அவங்கள்ட்ட வந்து அந்த காசை ஒப்படைக்கலாம்.
ஒப்படைக்கணும்.
அதுக்கப்புறம் அந்த ஜீவோ என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில காரணங்களுக்காக நாய்களை கைப்பற்றி அழித்தல். இப்போ ஒரு வெறி பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த நாயை வந்து கிராம ஊராட்சியை வந்து கைப்பற்றி அதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு கூட இந்த ஜீவோவில் சொல்லியிருக்காங்க.
கூட உரிமம் உண்டு.
ஒரு வெறி பிடித்த நாய் சுற்றுது அப்படின்னா அந்த வெறி பிடித்த நாயை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற விதிமுறை கூட அதில் சொல்லப்பட்டிருக்கு, இருக்குது.
ஆமா. அது பாதுகாவலர் என்ன செய்யணும், உங்க என்ன செய்யணும், நிர்வாகம்.
அதே மாதிரி இப்போ உரிமம் புதுப்பிக்காமல் இருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து உரிமம் பெறாமல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டம் விதிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். கண்டிப்பா.
அப்புறம் 11 விஷயம் வந்து இதில் சொல்லப்படுது. கடைசியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாய்களுக்கன்று வளர்ப்புக்கன்று இது சம்மந்தமாக அந்த ஜீவோ கொண்டு தனி பதிவேடை பராமரிக்கணும்னு சொல்கிறாங்க.
பராமரிக்கணும்.
சரவணன் வந்து நாய் வளர்க்க விரும்புகிறாரு. சரவணன் வந்து எந்த மாதத்தில் அந்த நாயை எந்த மாதத்துலேருந்து வளர்க்க விரும்புகிறார், இந்த டேட்லேருந்து இவர் உரிமம் பெறுவார், அங்கீகாரம் பெறாரு. பெறுவதற்கு அவரோட அட்ரஸ்ஸு, அவருடைய ஃபோன் நம்பர் எல்லாத்தையும் அந்த பதிவேட்டில் எழுதி வச்சுட்டு உரிமம் அதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இது ஒரு டோக்கன் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க.
அதில நம்ம கட்டின தொகையை முதற்கொண்டு.
இப்போ நீங்கள் இந்த லோன் மாடுகள் மற்ற இடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காதில் பார்த்தீங்கன்னா ஒரு தோடு மாதிரி கொடுத்துருவாங்க.
ம். காதுல ஒரு தோடு மாரி போட்டுருப்பாங்க.
அதை பார்த்தாலே தெரிஞ்சுட்டு இது கவர்மெண்ட் லோன் கொடுத்த மாடு அப்படின்னு.
ஆமா.
அது மாதிரி இப்போ நாய்களுக்கு வந்து கழுத்தில் வந்து அந்த டோக்கனை கட்டி தொங்க விடணும். ஸோ அந்த நாய்களை பார்த்தாலே இந்த நாய் உரிமை பெற்ற நாய் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும்.
ஒரு தெரிஞ்சிரும்.
ஸோ இந்த அரசாணை இருக்குது. இந்த அரசாணை உண்மையிலே நம்ம கிராம ஊராட்சிகளை இம்ப்ளிமெண்ட் ஆகுதா அப்படின்னு ஒரு சந்தேகம். அதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நீங்க இப்ப அந்த அரசாணை சொன்னீங்க. இப்ப நீங்க வந்து கேட்டிருக்கக்கூடிய கேள்வியிலேயே இந்த அரசாணை வந்துட்டு அமலில் உள்ளதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருக்கீங்க. இதற்கு எப்படியான பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு?
நம்ம அதான் என்ன சொல்கிறோன்னா, கடந்த 13/5 வந்து ஆர்டி வைக்கிறோம். எங்கே வைக்கிறோம் அப்படின்னா, பனகல் பார்க்கு, சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய அங்கே ஊரக வளர்ச்சித்துறையோட தலைமைச் செயலகத்துக்கு நம்ம வைக்கிறோம்.
ம். ஊர
நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளுக்கு சட்ட புத்தகத்தில் அரசாணை படிச்சிட்டோம், அரசாணை போட்டிருக்காங்கிறது நல்லா தெரியுது. இது அவங்கள்ட்டே கேட்கணுமே.
அவங்க என்ன சொல்கிறாங்க? அப்போ இந்த 1999 விதிகளின்படி வெளியிடப்பட்ட இந்த அரசாணை 202 நடைமுறையில் இருக்கா அப்படிங்கிற கேள்வியை நம்ம அவங்கள்ட்ட முன் வச்சிருந்தோம். முதல் கொஸ்டின் வந்து அவங்கள்ட்ட நம்ம வந்து வச்சோம். கிட்டத்தட்ட 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் இந்த விதிகள் அமலில் இருக்குது, அந்த அரசாணை அமலில் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய ஊராட்சி ஒன்றியங்கள்லேருந்து கிடைக்கப்பெற்ற பதில், ஊராட்சிகள்லேருந்து கிடைக்கப்பெற்ற பதில் இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஊராட்சி ஒன்றியம், ஒரு குறிப்பிட்ட ஊராட்சி இது அரசாணை அமலிலே இல்லை
இல்லை.
அப்படின்னு பதில் தராங்க. அதோடு மட்டும் நம்ம விடலை. ரெண்டாவது வந்து நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
எத்தனை நாய்களுக்கு உரிமம் பெற?
எத்தனை நாய்களுக்கு வந்து நீங்கள் உரிமை இந்த ஜிஓ பேஸ் பண்ணி வந்து நீங்கள் உரிமம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டால் உரிமம் இது வரைக்கும் யாருமே வந்து வாங்கிக்கல. அதில் ஒரு ஊராட்சியில் அல்டிமேட்டாக பதில் கொடுத்துருந்தாங்க ஊராட்சி ஒன்றியம் என்னென்னா, இது வரைக்கும் யாருமே வந்து உரிமம் கொடுங்கன்னு கேட்கவே இல்லை.
ஓ, இது நம்ம ரைட்டு தான். ஓகே.
ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஜிஓவில் என்ன படித்தோம் அப்படின்னா, உரிமம் வாங்கிக்கிறீங்கன்னு அறிவிப்பு கொடுக்கணுங்கிறத வந்து இந்த ஜிஓவில் சொல்லியிருக்காங்க.
அறிவிப்பு
அப்போ அறிவிப்பு கொடுக்காத யாரோட தப்பு? கிராம ஊராட்சியோட தப்பு தான்.
நிர்வாகத்தோட
அப்போ முதல்ல நாய்கள் ஊருக்குள்ளே வந்து வீட்டுகளில் நாய்கள் வளர்க்குறாங்கன்னா முதல்ல அது எந்தெந்த வீட்டில் நாய் வளர்க்குறாங்க அதுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம் ஊராட்சி.
ம்.
உரிமம் பெறாமல் நீ எப்படி நாய் வளர்ப்ப?
கண்டிப்பாக அனுப்பலாம். அனுப்புறதுக்கான உரிமை இருக்குல்ல. அதுக்கு அந்த ஜீவோவும் அதை தான் சொல்லுது.
அந்த ஜீவோ அதுதான் சொல்லுது. அப்போ இதை நம்ம கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறக்காண்டி ரெண்டாவது கொஸ்டின் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எந்த ஊராட்சியெல்லாம் உரிமம் பெற்ற நாய்கள் இருக்குது, அப்படி உரிமம் பெற்றிருந்தாங்கன்னா அதற்கான தொகை எவ்வளோ ஒவ்வொரு ஊராட்சியில் வாங்கியிருக்கீங்க, எவ்வளோ கட்டப்பட்டது?
ம். கட்டப்பட்டது.
நம்ம பெருசாலாம் கேட்கல. 2015லேருந்து உரிமை எத்தனை நாய் கொடுத்துருக்கீங்க, அதன் மூலம் வரப்பட்ட தொகை எவ்வளவு? ஆனால் 2015லேருந்து எந்த நாய்க்கும் உரிமை பெறல. அது 1999லேருந்தே எந்த நாய்க்கும் உரிமம் பெறலைன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ நம்ம ஒரு 5 வருஷம் ஒரு 10 வருஷமே கேட்போமே, அது கூட என்ன பதில் தராங்கன்னு பார்த்தா அதுக்கும் வந்து சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கல. ரெண்டாவது, இந்த ஜீவம் வந்து எழுத்து வடிவில் தான் இருக்குது அப்படிங்கிறத இந்த நம்ம இந்த ஆர்டிஐ மூலம் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம்னா, எல்லா ஊராட்சி ஒன்றியங்கள் கிட்டத்தட்ட வந்து இதுவரைக்கும் 152 ஊராட்சி ஒன்றியங்கள் பதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து கட்டுக்கட்டாக ஒரு சில ஊராட்சி ஒன்றியங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க.
பாருங்க,
இது வரைக்கும் 152 ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து பதில் கொடுத்துருக்காங்க.
இன்னும் எதிர்பார்க்கக்கூடிய ஊராட்சிகள் இருக்கு.
இதில் வந்து ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியமும் அவங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஊராட்சிகளுக்கு வந்து அனுப்பி அந்த ஊராட்சிகள்லேருந்து வரப்பெற்ற பதில்களை எல்லாம் இணைச்சி தனித்தனியாக வந்து ஒரு சில ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எல்லாம் நம்ம படித்து பார்க்கும்போது தூக்க நாயக்கன் பாளையமா அந்த ஊராட்சி ஒன்றியம் மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து அமலிலே இல்லை அப்படி தானே சொல்கிறாங்க.
ஆமாம். ம். ஆமாம், அமலில் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
அமலிலே இல்லைன்றாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இந்த அரசாணையை அரசாங்கம் முன் வந்து, எப்பா இது நாங்கள் போட்ட அரசாணை தான், இதை எல்லா ஊராட்சிகளும் கடைபிடிங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்தணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு ஒரு மாற்று ஜீவோ போட்டு இதை வேணான்னு சொல்லி தூக்கணும்.
தூக்கணும் கண்டிப்பா.
இது ரெண்டுல ஏதாவது ஒன்று, ஒன்று அதை நடைமுறைப்படுத்துங்க, இல்லை எதுக்கு எங்களை மாதிரி ஆளுங்க வந்துட்டு இது இருக்கா இல்லையான்னு எதுக்கு அதை போயிட்டு நாங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கணும் தேவை என்ன இருக்குது? நாய்கள் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் திரியலாம், எப்படி வேணாலும் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு பூதியாக இப்போ திரிற மாதிரியே விட்டுட்டு போயிட்டால் பிரச்சனை இல்லை. இந்த சட்டம்னு ஒன்று இருக்க கண்டு தானே நம்ம கேள்வின்னு ஒன்று நம்ம கண்டிப்பாக
கண்டிப்பா. ஆமா. கேள்விகள் வருது அந்த இடத்துல. அதான கேள்விகள் வருது. இப்ப இந்த கேள்விகள்லாம் வைக்கும்போது, இதுல ஃபர்ஸ்ட்டே வந்து இந்த இப்படி ஒரு அரசாணை இல்லை அப்படிங்கிற பதில் வைக்கும்போதே, அடுத்த கேள்விகளுக்கெல்லாம் அங்க வந்துட்டு நம்ம சரியான பதிலை எதிர்பார்க்க முடியாது.
பதில் இல்லை, எதிர்பார்க்க முடியாது. ரைட்.
அப்படி இருந்துமே சில பதில்கள் குடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப நாய் கடிச்சிருச்சு. அவர்கள் எங்கு முறையிடலாம்?
இப்போ நம்ம அதைத்தான் அது நம்ம ஒரு கேள்வியாக தான் வச்சுருக்கோம்.
ம்.
இப்போ ஊராட்சிக்குள்ளே உரிமம் பெறாத நாய்கள் வந்து ஒருத்தரை வந்து கடிச்சிருச்சு அப்படின்னா
அது ஜியோலே இருக்குது. இருந்தாலும்
அதை அழித்தொழிக்கலாம். இல்லைன்னா அதை வெறி பிடிச்சிச்சுன்னா அதை வந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி ஒரு அறிவிப்பை போட்டு அந்த நாயை வந்து க்ளோஸ் பண்ணலாங்கிறத ஜியோ சொல்லுது. இருந்தாலும் நம்ம வந்து கேட்கணும், ஒரு ஆர்டிஐ கொஸ்டின் முன்னாடி வைக்கணும் அப்படின்றாங்க. நாய் கடிச்சா என்ன செய்யலாம் அப்படின்னா அதில் ஒருத்தவங்கெல்லாம் பதில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஊராட்சி ஒன்றியம்லாம் நாய் கடிச்சிருச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுத்துருங்க. அது யாருக்கு தான் தெரியாது நாய் கடிச்சா போலீஸ். இன்னொரு பதில் கொடுத்துருக்காங்க, பக்கத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும், அங்கே போய் உடனே நீங்கள் வந்து முதலுதவி சிகிச்சை அளித்ததுக்கப்புறம் ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு புகார் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி இது கூட வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளும்.
சிகிச்சை பெற்று. ம். ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றுதான்.
ஆனால் இன்னொரு ஒரு ஊராட்சி மன்ற பதில் கொடுத்தாங்க பாருங்கள், நாய் கடித்த உடனே போலீஸில் புகார் கொடுத்துருங்க, நாயை அரெஸ்ட் பண்ணுவாங்க.
இல்ல போலீஸ்ல புகார் குடுக்கணும்னா, அதுக்கு தான் நீங்க நாயையா அரெஸ்ட் பண்ண முடியும். அப்ப இதுக்கு உரிமம் யார் இருக்கிறாளோ அவங்க தானே அதுக்கு பொறுப்பாளர் ஆகணும்.
அதைத்தான் நம்ம சொல்ல வரோம். என்னன்னா இப்போ அந்த நாயை கடிச்சிருச்சு, நம்ம போய் புகார் கொடுத்துட்டோம். அந்த நாய் தெரு நாயா வளர்ப்பு நாயா?
ம். இது
வளர்ப்பு நாய்னா அதுக்கு உரிமம் வாங்காமல் வளர்த்தவங்க தான் அதுக்கு தண்டம் கட்டணும்.
கண்டிப்பா.
அதில் தண்டம் கட்டுறது குறித்தும் இந்த ஜியோவில் சொல்லியிருக்கு. உரிமம் வாங்காமல் ஒருத்தர் நாய் வளர்க்குறாரு அப்படின்னா, உரிமம் புதுப்பிக்காமல் ஒருத்தர் நாய் வளர்க்குறாருன்னா அவருக்கு தண்டம் விதிக்கலாம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த வீடியோ வெளியிடுற நோக்கம் என்ன, ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலையும் கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட ஏடுகள் வந்து பராமரிக்கணும்னு சொல்லப்படுது. அதில் ஒரு ஏடு வந்து இந்த நாய்களுக்கான உரிமம் பெறுவதற்கு ஒரு ஏடு பராமரிக்கும், ஒரு பதிவேடு பராமரிக்கும். ஒன்றும் இந்த எல்லா ஊராட்சிகளுக்கும் ஒரு இன்டிமேஷன் பாஸ் பண்ணணும், இந்த இருக்குது, அதை வந்து கரிசனை பண்ணி
கண்டிப்பா. இப்படி ஒரு ஜியோ இருக்குது. இத வந்துட்டு ம்.
அந்த பதிவேடை முறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் இன்டிமேஷன் கொடுத்தாரா?
நீங்கள் என்ன இன்டிமேஷன் அரசு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம சமூக ஆர்வலர்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்து வேலை செய்யணும்.
ம்.
என்னென்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை தரலாம்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா இப்போ இந்த திரையில் தோன்றக்கூடிய மெயில் ஐடி வந்து உங்களுக்கு நான் தரேன். இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் எந்த ஒரு ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிற தகவலை உங்களுடைய முகவரியோடு நீங்கள் அனுப்புவீங்க அப்படின்னா உங்கள் ஊராட்சி ஒன்றியம் எனக்கு என்ன பதில் கொடுத்துருக்கு அப்படிங்கிற அந்த பதிலை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். நீங்கள் இந்த ஆர்டிஐ பேஸ் பண்ணி நீங்கள் மறுபடியும் நீங்கள் உங்கள் ஏரியாவில் ஆர்டிஐ வச்சு ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலையும் இந்த ஜிஓவை பாஸ் பண்ண முயற்சி பண்ணணும்.
கண்டிப்பா வலியுறுத்தணும்.
இதற்கு நீங்கள் ஆர்டிஐ மட்டும் வச்சா பத்தாது. இப்போ முருகேசன் என்பவர் ராமநாதபுரத்துலேருந்து ஆர்டிஐ வச்சுருக்காரு, அதுக்கு நீங்கள் இந்த பதில் கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு நீங்கள் அந்த ஆர்டிஐயில் இருக்க நாக்கா என்ன நீங்கள் மேற்கோள் காட்டி நீங்கள் மறுபடியும் திரும்ப ஒரு ஆர்டிஐ பண்ணி நீங்கள் கொஸ்டின் எழுப்புனாலும் ஓகே தான். அதை தாண்டி ஒரு விஷயம் என்ன பண்ணணும்னா, ஒரு சிஎம் செல்லுக்கோ அல்லது நேரடியாக வந்து நீங்கள் முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துக்கோ மெயிலோ அல்லது பதிவஞ்சலோ ஏதோ ஒரு விதத்தில் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஜிஓ 202 கிராம ஊராட்சியில் பாஸ் பண்ண சொல்லி நம்ம எல்லாரும் வலியுறுத்தணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நாய் வந்து மற்றவங்களுக்கு இடையூறு உண்டாக்குதுன்னா அவர் உரிமம் பெற்றிருக்காரா பெறலையாங்கிறத நம்ம எப்படி கேட்குறது?
ம். ஆமா.
இப்போ ஒரு நுகர்வோர் கோர்ட்டில் வழக்கு போகிறோம்.
கண்டிப்பா.
இப்போ எனக்கு நாய் கடிச்சிருச்சு, எனக்கு இவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு, எனக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுச்சு அப்படின்னு நான் நுகர்வோர் கோர்ட்டில் போய் நான் வழக்கு போகிறேன்னா, அவர் நாய்க்கு உரிமை வாங்கியிருந்தா தானேங்க நான் போய் அதை மேற்கோள் காட்டி நான் வந்து வழக்கு போட முடியும்.
ஆமா. தெருநாய் மேல எப்படி நம்ம இது பண்ண முடியும்?
நான் கிராம ஊராட்சியில் பதிவேடு பராமரிக்க அந்த பதிவேடை மேற்கோள் காட்டி தான் நான் வழக்கு போட முடியும்.
கண்டிப்பா. இப்ப இது
அப்படி இல்லைன்னா ஊராட்சி மேலே தான் வழக்கு போடுற மாதிரி.
தெருநாய்தாங்கிற ஒரு தகவலையும் ஊராட்சியில பதிவேடுல இருக்கணும்ல.
அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ இல்லைன்னா நீங்கள் வந்து உரிமம் கொடுக்காம நாய்களை விட்டுட்டீங்கன்னா அந்த வழக்கு ஊராட்சி மேலே தான் போடணும், வேற வழி.
கண்டிப்பா. அதுதான் சட்டம், அதுதான் சொல்லுது, வேற வழி இல்லை.
கண்டிப்பாக
உறவுகளே பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான், அதாவது ஒரு நாய் வளர்ப்பு, அது வந்துட்டு வளர்க்குறோம் அப்படிங்கிறத தாண்டி அதற்கான உரிமம் நம்ம கண்டிப்பாக பெற வேண்டும். அதை பெற்றால் தான் அந்த நாய் வளர்ப்பவருக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குது. இது வந்துட்டு நிர்வாகம் செய்யக்கூடிய தவறு, பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல், அதையும் தாண்டி வளர்ப்பவருக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்குன்னா உரிமம் கண்டிப்பாக பெற வேண்டும்.
கண்டிப்பாக நிச்சயமா நிச்சயம்
ஸோ இதை கண்டிப்பாக செய்யுங்க. அண்ணன் சொன்ன மாதிரி அந்த கீழே கொடுத்துருக்கக்கூடிய மெயில் அட்ரஸுக்கு உங்களுடைய தகவலை கொடுங்க. ஸோ உங்களுக்கு உங்கள் ஊராட்சியிலேருந்து என்ன தகவல் கொடுத்தாங்க அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு
எங்களுக்கு மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அதெல்லாம் சேகரித்து நம்ம இன்னொரு வீடியோ பதிவில்
அது கண்டிப்பாக பண்ணுவோம் உறவுகளே. நன்றிங்க, நன்றி, நன்றி உறவுகளே.
மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறோம். மகிழ்ச்சி.